திரன் ஷார்ட்கட்ஸ்ல இருந்து தேவேந்திரன். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, டென்த்து புயலிலே ஒரு தோணி அப்படின்றதுக்கான ஃபுல் ஷார்ட்கட்டை தான் இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த ஆசிரியரை வந்து நான் எப்படி லிங்க் பண்றேன்னு பாருங்க. புயலிலே ஒரு தோணி, தோணியில நம்ம போகும்போது என்ன பண்ணுவோம்னா சிங்க் பண்ணிக்கிட்டே போவோம். சிங்காரம்னா சிங்கு, அவ்வளவுதான். பாட்டு பாடுவோம் இல்லையா, சிங்கு, அதுதான் ஷார்ட்கட்டே. இந்த லெசன் ஃபுல்லா அதுதான். புயலில் ஒரு தோணி நம்ம ஓட்டிட்டு போகும்போது என்ன பண்ணிட்டே போவோம், சிங்க் பண்ணிட்டே போவோம், அவ்வளவுதான். இதுக்கான நூல்வெளிக்கான ஃபுல் ஷார்ட்கட்டை பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினம் தான் வந்து பாத்தீங்கன்னா புயலிலே ஒரு தோணி. இந்த நூலுடைய ஆசிரியர் யாருன்னா பா சிங்காரம். ஓகேவா? இதுக்கான ஷார்ட்கட்டை வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே இது சேர்த்தே ஒரே இது ஷார்ட்கட்டா பார்க்கலாம். புலம்பெயர்ந்த தமிழர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க எப்படி போவாங்களாம், புயலிலே ஒரு தோணி ஓட்டிட்டு போவாங்களாம். அதாவது புலம் பெயர்ந்து போறாங்க இல்லையா தமிழர்கள்லாம், அவங்க வந்து என்ன பண்ணுவாங்களாம், புயலில ஒரு தோணி ஓட்டிட்டு போவாங்களாம். அந்த தோணி ஓட்டிட்டு போகும்போது என்ன பண்ணுவாங்களாம், சிங் பண்ணிட்டே போவாங்களாம், பாட்டு பாடிட்டே போவாங்களாம். ஓகேவா? இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த பா சிங்காரம் என்றவர் இந்தோனேஷியாவில இருந்த போது என்ன ஆகுதுன்னா, அங்க தென்கிழக்காசியா போர் மூண்டுச்சாம். ஓகேவா? இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்தோனேஷியாவில இருந்த போது அங்க தென்கிழக்காசியா வந்து போர் வந்து பாத்தீங்கன்னா மூண்டுச்சு அப்படின்ட்டு சொல்றாங்க. ஓகேவா? இதுக்கு ஷார்ட்கட் என்னன்னா, இவரு இந்தியில பாடக்கூடாது. அப்படி பாடினீங்கன்னா என்ன ஆகும்னா, இந்தியில சிங் பண்ணக்கூடாது. அப்படி இந்தியில சிங் பண்ணா என்ன ஆகும்னா தென்கிழக்காசியா போர் நடக்கும். ஓகேவா? இந்தோனேஷியான்றத இந்தின்னு மாத்திங்க. ஓகேவா? இந்தியில சிங் பண்ணா என்ன ஆகும்னா தென்கிழக்காசியா போர் மூண்டும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அந்த போர் நடக்கும் போது மலேசியா, இந்தோனேஷியா பகுதிகளில் நிகழ்வதாக உள்ள ஒரு கற்பனை படைப்பு புதினம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த புயலிலே ஒரு தோணி. ஓகேவா? அதில் கடல் கூத்து என்னும் அத்தியாயத்தின் சுருக்கப்பட்ட பகுதி நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பாடப்பகுதியா கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதுக்கான ஷார்ட்கட் என்னன்னா, இந்த எது க நம்மளுக்கு பாடப்பகுதியா கொடுத்துருக்காங்கன்னு கொடுத்துட்டு கேட்பாங்க கொஸ்டின். கடற்கூத்து. ஓகேவா? சிங்க் பண்ணிட்டே போறாங்களா, புயலிலே ஒரு தோணி ஓட்டிட்டு சிங்க் பண்ணிட்டே போறாங்களா, அது எப்படி இருக்குன்னா கூத்தா இருக்கு. ஓகேவா? ஷார்ட்கட் அதான். கடல்ல புயல்ல ஒரு தோணியில சிங்க் பண்ணிட்டே போறாங்க, அது எப்படி இருக்கு நம்மளுக்கு, கூத்தா இருக்கு. ஓகேவா? அதுக்கடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா பா சிங்காரம் வந்து பாத்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியை சேர்ந்தவர். இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இவர் ஊர் பேர் வைக்க ஞாபகம் வைக்கிறதுக்கெல்லாம் ஷார்ட்கட்டே தேவையில்ல, அப்படியே ரைமிங் சிங்காரம் சிவகங்கை சிங்கம்புணரி அப்படின்னு படிச்சுங்க. ஓகேவா? சிங்காரம் சிவகங்கை சிங்கம்புணரி அப்படின்ட்டு படிக்கும் போதே ரைமிங்கா படிச்சுங்க. ஓகேவா? இவர் வேலைக்காக இந்தோனேஷியா சென்றார். இவர் வேலைக்காக எங்க சென்றார், இந்தோனேஷியா சென்றார். இதுக்கான ஷார்ட்கட் நம்ம சொன்னோம் இல்லையா, இந்தியில சிங் பண்ணக்கூடாது, அவ்வளவுதான் ஷார்ட்கட். அதுக்கு அடுத்தது இவர் மீண்டும் இந்தியா வந்து பாத்தீங்கன்னா தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றுறாராம். இவர் வந்து பாத்தீங்கன்னா வேலைக்காக இந்தோனேஷியா போறாரு.
அங்கிருந்து திருப்பியும் இந்தியா வராரு. வந்து என்ன பண்றாருன்னா எந்த நாளிதழில் வேலை செஞ்சாருன்னு கேட்பாங்க. தினத்தந்தி. ஓகேவா? தினத்தந்தி நாளிதழில் வேலை செஞ்சாரு. இதுக்கான ஷார்ட்கட் என்னன்னா, ஆஹ் இதுக்கான ஷார்ட்கட் வந்து இவர் சிங் பண்ணும் போது வந்து பாத்தீங்கன்னா கையில வந்து ஒரு தந்தி பேப்பர் வச்சுட்டு இருப்பாராம். தந்தி கையில ஒரு தந்தி வச்சுட்டு அந்த பாடல் வரிகள் எல்லாம் பார்த்து பார்த்து சிங் பண்ணுவாராம். கையில ஒரு தந்தி வச்சுட்டு சிங் பண்ணுவாரு. ஓகேவா? தந்தி ஞாபகம் வச்சுங்க. ஓகே, தந்தி, தினத்தந்தி, கையில ஒரு தந்தி வச்சுட்டு சிங் பண்ணுவாரு. ஓகேவா? அதுக்கடுத்தது இவர் அன்றைய சூழலில் அவருடைய சேமிப்பான ஏழரை லட்சம் ரூ ஏழ ஏழரை லட்சம் ரூபாயை வந்து பாத்தீங்கன்னா மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்காக வழங்கினார். அப்போ அப்பவே அவர் ஏழரை லட்சம் ரூபாய் கொடுத்திருக்காரு பாருங்க. அவர் எவ்வளவு பெரிய மனசு பாருங்க அவருக்கு. இதுக்கான ஷார்ட்கட் என்னன்னா, இவரு சிங் பண்ணாவே எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயோ ஏழரை வந்துடுச்சு, ஏழரை ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஓகேவா? கிண்டல் பண்ணுவாங்களாம். ஷார்ட்கட்டா ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? இந்த ஏழரை லட்சன்றதை எப்படி ஞாபகம் வச்சுங்கன்னா, இவர் சிங் பண்ணாருன்னா என்ன பண்ணுவாங்களாம், ஐயோ ஏழரை ஆரம்பம் அப்படின்ட்டு ஞாபகம் வச்சு இது எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்களாம். ஓகேவா? இந்த லைன் வந்து பாத்தீங்கன்னா அகநானூறுல இருந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த லைன் பாருங்க, முக்கியமான லைன் இது. இதை வந்து பாத்தீங்கன்னா பல் பழம்னு இருக்கா, பலாப்பழம் ஞாபகம் வச்சுங்க. ஓகே, பல் பழம்ன்றத பலாப்பழம் ஞாபகம் வச்சுங்க. இந்த அகம் அகநானூறு எப்பவுமே அகநானூறுக்கும் புறநானூறுக்கும் என்ன ஷார்ட்கட்னா, அகம்னா உள்ள. ஓகேவா? அகம்னா உள்ள, உள்ள உள்ளம் அந்த மாதிரி எல்லாம் ஷார்ட்கட் வச்சுங்க. புறம்னா வெளியில, வெளியில இருக்கிற எல்லாத்தையுமே புறம் ஞாபகம் வச்சுங்க. அகம்னா எல்லாமே உள்ள அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? இது வந்து பாத்தீங்கன்னா ப பலாப்பழம்னு வச்சுங்க. ஓகேவா? அப்படி இல்லைன்னா பல்லுன்னு கூட வச்சுங்க. எங்க இருக்கும் பல்லெல்லாம்? அகம் உள்ளதானே இருக்கும். ஓகேவா? அதே பலாப்பழம்னா பலாப்பழமும் எங்க இருக்குது? அந்த காய் உள்ள உள்ளதானே இருக்கு. அகநானூறு. அப்போ அகம், அகத்தே தான் பலாப்பழமும் இருக்கு, அகத்தே தான் பல்லும் இருக்கு. ஓகேவா? அதுக்கு அடுத்தது பாருங்க, இங்க கொல்லின்னு இருக்கா. இங்க இப்போ இப்போ யாருன்னா இறந்துட்டாங்கன்னா கொல்லி போடுவாங்க இல்லையா? கொல்லி போடும்போது என்ன ஆகும்னா அவங்களுடைய அகம் ரொம்ப கஷ்டப்படும். அவங்களுடைய உள்ளம் உள்ளம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படும். ஓகே, கொல்லி போடும்போது அகம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா கொல்லி வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாவட்டத்துல இருக்குன்னு கேட்பாங்க. ஓகே, கொஸ்டின். இது வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்துல இருக்கு. கொல்லி போடும்போது என்ன பண்ணுவாங்க, நாமத்தை போட்டுட்டு கொல்லி போடுவாங்க. அவ்வளவுதான் ஷார்ட்கட். அதுக்கு அடுத்தது இதை பாருங்க, இவர் சி இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்தோனேஷியாவில இருந்த போது தென்காசியா போர் முடிச்சுன்னு சொன்னேன் இல்லையா? இதுல பாருங்க, இதுல என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்தோனேஷியாவில் மொய்பின் நகர்ல இருந்த போது இரண்டாம் உலக போர் நிகழ்ந்தது. ஓகேவா? இது முக்கியமான பாயிண்ட். இது வந்து மொய்பின் நகர்ன்றது முக்கியமான பாயிண்ட். ஓகேவா? இவர் இந்தோனேஷியாவில எங்க இருந்திருக்காரு? மொய்பின் நகர்ல இருந்த போது இரண்டாம் உலக போர் நிகழ்ந்திருக்கு. இதுக்கான ஷார்ட்கட் என்னன்னா, இவரு இந்தியில சிங் பண்ணதுனால என்ன பண்றாங்கன்னா எல்லாம் வந்து மொய் வந்து நான் பின்னாடி வைக்கிறேன் அப்படின்ட்டு எல்லாரும் போயிட்டாங்க. ஓகேவா? இவர் இந்தியில சிங் பண்ணதுனால என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லாரும் அந்த சிங் பாடுறதுக்கு பாடுனதுக்கான மொழி வந்து பார்த்தோன்னா பின்னாடி நான் வைக்கிறேன் அப்படின்ட்டு எல்லாரும் போயிட்டாங்க. ஓகேவா? இந்த பாக்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, இது ரொம்ப முக்கியமான இது பார்க்கலாங்க. புயலுக்கு முன்பு பேரழிவு பற்றிய விழிப்புணர்வு, தயாரிப்பு, பேரிடர் மேலாண்மை, பாதிப்பு குறைப்பு நடவடிக்கைகள் போன்றவற்றை மேற்கொள்வதற்காக என்ன பண்ணுவாங்களாம், புயலுக்கு அந்த பேர் வைப்பாங்களாம். இந்த பேரழிவு விழிப்புணர்வு வர்றதுக்காகவும் தயாரிப்பு, பேரிடர் மேலாண்மை, பாதிப்பு குறைப்பு, இதுக்கு எல்லாத்துக்குமே என்ன பண்ணுவாங்களாம், இதுக்கு எல்லாமே மேற்கொள்றதுக்காக, இந்த நடவடிக்கைகள்லாம் மேற்கொள்றதுக்காக என்ன பண்ணுவாங்களாம், புயலுக்கு வந்து பாத்தீங்கன்னா பேர்கள் வைப்பாங்களாம். இப்போ புயல் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு புயலுக்கு ஒரு ஒரு பேர் வைக்கிறாங்க இல்லையா, அதனாலதான் வைக்கிறாங்களாம். அதுக்கு அதுக்கு அதை பத்தி பாக்ஸ் தான் இந்த ஃபுல்லாமே. ஓகேவா? வட இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பெருங்கடலில் உருவாகும் புயலுக்கு பெயர் வைக்கும் நடைமுறை வந்து பார்த்தோன்னா ரெண்டாயிரம் ஆண்டில் தொடங்கியது. ஓகேவா? வட இந்தியாவில் வந்து பார்த்தோன்னா பெருங்கடல்ல உருவாகக்கூடிய புயலுக்கு பெயர் வைக்கிற நடைமுறை வந்து பார்த்தோன்னா எப்போ தொடங்கிச்சான், ரெண்டாயிரம் ஆண்டுல தொடங்கிச்சான். இதுக்கான ஷார்ட்கட் என்னன்னா, புயலுக்கு பேர் வைக்கணும்னா என்ன பண்ணுவாங்களாம், வட இந்தியாவிலலாம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து பதிவு பண்ணுவாங்களாம். அவ்வளவுதான் ஷார்ட்கட். புயலுக்கு பேர் வைக்கணும்னா என்ன பண்ணுவாங்களாம், வட இந்தியாவில ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து பதிவு பண்ணுவாங்களாம். அவ்வளவுதான் ஷார்ட்கட்டு. அதுக்கு அடுத்தது புதுடெல்லியில் உள்ள உலக வானிலை அமைப்பான மண்டல சிறப்பு வானிலை ஆய்வு மையம் ரெண்டாயிரத்தி நாலு செப்டம்பரிலிருந்து புயலுக்கு பெயர் வைக்க அறுபத்தி நாலு பெயர்களை பட்டியலிட்டுள்ளது அப்படின்ட்டு சொல்றாங்க. புதுடெல்லியில வந்து பார்த்தோன்னா உலக வானிலை அமைப்பு அப்படின்ட்டு ஒண்ணு இருக்கு. அது வந்து பார்த்தோன்னா மண்டல சிறப்பு வானிலை ஆய்வு மையம். இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு செப்டம்பர்ல இருந்து புயலுக்கு வந்து பாத்தீங்கன்னா பேர் வச்சுட்டு இருக்கான். இது வரைக்கும் அறுபத்தி நாலு பெயர்களை பட்டியலிட்டுள்ளது அப்படின்ட்டு சொல்றாங்க. இதுக்கு நான் ஷார்ட்கட்டை பார்க்கலாம். உலக வானிலை அமைப்பு இருக்கு இல்லையா, இது வந்து பாத்தீங்கன்னா புயலுக்கு பேர் வைக்க நாலா பக்கமும் தில்லா ஆராய்வாங்களாம். அவ்வளவுதான் ஷார்ட்கட். டெல்லினா தில்லா. ஓகேவா? உலக வானிலை அமைப்பு இருக்கு இல்லையா, இது வந்து பாத்தீங்கன்னா புயலுக்கு பேர் வைக்க நாலா பக்கமும் தில்லா பேரை ஆராய்வாங்களாம். அவ்வளவுதான் ஷார்ட்கட்டு. இங்க கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த நாடுகள் எல்லாமே சார்க் நாடுகள்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இதெல்லாம் புயலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேர்களை வழங்கியிருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க. ஓகேவா? வங்கதேசம், இந்தியா, மாலத்தீவுகள், மியான்மர், ஓமன், பாகிஸ்தான், இலங்கை, தாய்லாந்து இந்த நாடுகள் எல்லாமே புயலுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த பெயர்கள் அறுபத்தி நாலு பெயர்களை வழங்கியுள்ளது அப்படின்ட்டு சொல்றாங்க. இதுல வந்து பார்த்தோன்னா இந்தியா கொடுத்து ஏற்கனவே பயன்படுத்த பெயர்களை வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்காங்க பாருங்க. அக்னி, ஆகாஷ், பிஜிலி, ஜல், நான்கு பூதங்கள். ஜல்லுனா நான்கு பூதங்கள். ஓகேவா? இதுக்கான ஷார்ட்கட்டை பார்க்கலாம். அக்னியில வந்து பார்த்தோன்னா ஆகாஷ்ன்ற பையனை பஜ்ஜி போட சொல்றாங்க. பிஜிலினா பஜ்ஜி, பஜ்ஜி போட சொல்றாங்க. அவன் என்ன பண்றான், ஜில்லு தண்ணியில போட்டுறான். ஆகாஷ்ன்ற பையன் அக்னியில பஜ்ஜி போட சொல்றாங்க. அவன் என்ன பண்றான், ஜில்லு தண்ணியில போட்டுறான். அவ்வளவுதான் ஷார்ட்கட். ஓகேவா? கடைசியாக லைஹர், கடைசியா வந்தது கொஞ்சம் லைட்டா தான் அச்சுச்சு அலை அப்படின்ட்டு ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? இன்னும் வரவிருப்பவை இன்னும் வரவிருப்பவை மேக், சாகர், வாயு. ஓகேவா? அதுக்கடுத்தது கஜா புயலின் பெயர் வந்து பார்த்தோன்னா இலங்கை தந்தது. ஓகேவா? இந்த கஜாக்கு பதிலாக பூஜா மாத்திங்க. கோயிலுக்கு போக சொல்ல ஒரு இது எடுத்துட்டு போவாங்க இல்லையா, இந்த பூஜா வந்து பார்த்தோன்னா கையில தானே எடுத்துட்டு போவாங்க, அவ்வளவுதான் ஷார்ட்கட். இலங்கைனா கை, ஓகேவா? கஜானா பூஜான்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? அடுத்து வந்த பெய்ட்டி புயல் வந்து பார்த்தோன்னா பெயர் வந்து பார்த்தோன்னா தாய்லாந்து தந்தது. அடுத்தது வந்து பெய்ட்டி அப்படின்றதுக்கு புயல் வந்து பார்த்தோன்னா புயலுடைய பேர் வந்து யார் தந்ததுன்னா தாய்லாந்து நாடு தந்தது. இதுக்கான ஷார்ட்கட் என்னன்னா தாய் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டி கட்டிட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்க, அவ்வளவுதான் ஷார்ட்கட். தாய் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டி கட்டிட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்க, அவ்வளவுதான் ஷார்ட்கட்டு. அதுக்கு அடுத்தது இது ரெண்டு இதுவும் முக்கியமானது. ஓகேவா? கப்பித்தான் அப்படின்னா தலைமை மாலுமி, கேப்டன், அதாவது கப்பல்ல ஓட்டுறாரு இல்லையா கேப்டன், அவரை தான் வந்து பார்த்தீங்கன்னா கப்பித்தான்னு சொல்லுவாங்களாம், தலைமை மாலுமின்னு சொல்லுவாங்க. இதுக்கான ஷார்ட்கட் என்னன்னா இந்த கேப்டனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காப்பி தான் ரொம்ப பிடிக்கும், அவ்வளவுதான் ஷார்ட்கட். கேப்டனுக்கு காப்பி ரொம்ப பிடிக்குமா, காஃபி, அவர் காஃபி மட்டும்தான் சாப்பிடுவாராம். அதுக்கு அடுத்தது தொங்கான் அப்படின்னா கப்பல், கப்பல்ல எல்லாரும் தொங்கிட்டு வராங்க, அவ்வளவுதான் ஷார்ட்கட். இடம்புரி புயலும் வலம்புரி புயலை பத்தி கொடுத்துருக்காங்க பாருங்க. அதாவது மேட்டிலிருந்து தாழ்வு பகுதிக்கு வந்து பார்த்தோம்னா தண்ணீர் வந்து பாயும் இல்லையா, அதாவது நீ மேட்ல இருந்து தண்ணி நீ ஊத்தணும்னு வச்சுக்க, அது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கா தாழ்வான பகுதிக்கு அதுவே வந்துடும். அதே போல காற்று வந்து இருக்கு இல்லையா, அதிகமான இருக்கிற இடத்துல இருந்து குறைவான இடத்துக்கு அதுவே வந்து பார்த்தோம்னா காற்று வீசுமா. இப்படி வீசுகின்ற காற்றின் போக்கை வந்து பார்த்தோம்னா புவி தனது அச்சில் மேற்கிலிருந்து கிழக்காக சுழல்கையில் மாற்றம், அதாவது இந்த காற்று இந்த மாரி வீசும் போது என்ன ஆகும்னா மேற்கிலிருந்து கிழக்காக சுழல்கையில் மாற்றம் ஏற்படுமா. ஓகேவா? அதுக்கடுத்தது நில நிலநடுக்கோட்டின் வடக்கு பகுதியில் வீசும் காற்றை வலப்புறமாக திருப்புமா. ஓகேவா? நிலநடுக்கோட்டிலிருந்து வடக்கு பகுதியில் வீசும் காற்றை வந்து பார்த்தோம்னா எந்த புறமா திரும்புமா, வலப்புறமா திருப்புமா. தெற்கு பகுதியில் வீசக்கூடிய காற்றை வந்து பார்த்தோம்னா இடப்புறமா திருப்புமா. இது இது ரெண்டு லைனும் மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. நிலநடுக்கோட்டுல இருந்து வடக்கு பகுதியில காற்று நம்மளுக்கு வீசுச்சுன்னா என்ன பண்ணுமா, அதை வலப்புறமா வீசுமா, வடக்கு வலப்புறம். ஓகேவா? தெற்கு தெற்குல இருந்து வீசுச்சுன்னா என்ன பண்ணுமா, இடப்புறம். ஓகேவா? தெருவுல வந்து பார்த்தோம்னா நம்ம எதனா இடம் போட முடியுமா, முடியாது. ஓகேவா? அந்த மாதிரி சின்ன சின்ன கீவேர்டு வச்சு லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? காற்றின் வேகம் கூடினால் இந்த விளக்கமும் கூடுமா. ஓகேவா? காற்றின் வேகம் கூடினால் இதோடைய விளக்கமும் கூடுமா. அதுக்கு அடுத்தது இது இந்த ரெண்டு பாயிண்ட் மட்டும் முக்கியமான பாயிண்ட் பார்த்துக்கலாம். வங்கக்கடல்ல வீசும் புயலும் அமெரிக்காவை, ஜப்பானை, சீனாவை தாக்கும் புயலும் இடம்புரி புயல்களாம். வங்கக்கடல்ல வீசக்கூடிய புயலும் அமெரிக்கா, ஜப்பான், சீனா இது தாக்கக்கூடிய புயல்கள் எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா இடம்புரி புயல்கள்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியாவின் கிழக்கு கரை, ஹவாய் தீவுகள் தாக்கும் புயல்கள் என்ன சொல்றாங்கன்னா வலம்புரி புயல்கள்னு சொல்றாங்க. ஓகேவா?
அதுக்கு அடுத்தது பாருங்க, பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த கணித வல்லுநர் காஸ்பார்ட் குஸ்டவ் கொரியாலிசிஸ். பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த கணித வல்லுநர் யாருன்னா காஸ்பர்ட் குஸ்டாவ் கொரியாலிசிஸ். இந்த விளைவை ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஐந்தில் கண்டுபிடித்தார் அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடம்புரி புயலையும் வடம்புரி புயல் ரெண்டுத்தையும் யாரு கண்டுபிடிச்சதுன்னா பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த கணித வல்லுநரான காஸ்பர்ட் குஸ் குஸ்டாவ் கொரியாலிசிஸ். ஓகேவா, அவர் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. எந்த ஆண்டு கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு கேட்பாங்க, ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தஞ்சு. ஓகேவா, இதுக்கான ஷார்ட்கட் என்னன்னா தேர்ட்டி ஃபைவ் மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். தேர்ட்டி ஃபைவ்னா என்னன்னா ஜஸ்ட் பாஸ் இல்லையா, நீ ஜஸ்ட் பாஸ் மட்டும் ஆயிடு, உன்னையும் உன் ஃப்ரெண்டு, ஃப்ரெஞ்சுனா ஃப்ரெண்டுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜஸ்ட் பாஸ் ஆயிடு, உன்னையும் உன் ஃப்ரெண்டையும் கொரில்லா படத்தை பார்க்கறதுக்கு கூட்டிட்டு போறான். அவ்வளவுதான் ஷார்ட்கட். கொரியாலிசிஸ்னா கொரில்லா. ஓகேவா, நீ ஜஸ்ட் பாஸ் ஆயிடு, உன்னையும் உன் ஃப்ரெண்டையும் கொரில்லா படம் பார்க்கறதுக்கு கூட்டிட்டு போறான். ஓகேவா, புயலின் இந்த இருவகை சூழ்ச்சிக்கு அதுக்கப்புறம் இவர் கண்டுபிடிச்சது ஒரு பேரே என்ன பண்ணிட்டாங்கன்னா கொரியாலிசிஸ் விளைவு என்று பெயர் வச்சுட்டாங்க. ஓகேவா, புயலுக்கு வந்து பார்த்தோன்னா இவர் கண்டுபிடிச்சதுனால இவருடைய பேரு கொரியாலிசிஸ் அப்படி விளைவுன்ற பெயரையே வச்சுட்டாங்களாம். அதுக்கு அடுத்தது இது பாருங்க, பறவை மீன், அவுலியா மீன், இது எல்லாமே மீன் வகைகள். பிலவன் அப்படின்னா இந்தோனேஷியாவில் உள்ள ஒரு இடமா. ஓகேவா, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த லெசன்ல அவ்வளோ பெரிய பாயிண்ட்ஸ் எல்லாம் இல்லை. இந்த நூல்வெளி ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் அந்த புயலுக்கான பேரை வைக்கிறது, அந்த இதுவெல்லாம் ரொம்ப முக்கியமானது. ஓகேவா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு ஷார்ட்கட் சேனல்ஸ் இருக்குன்னு. ஓகே, நன்றி.